Hello friends, Chinna Marumagal serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேது வந்துட்டு போசு செஞ்ச எல்லா தப்பையுமே ஆதாரத்தோட நிரூபிக்கணுன்றதுக்காக காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள போயிட்டு சில பேருக்கிட்ட விசாரிக்கிறாரு, இந்த மாதிரி விஷயம் ஒரு நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா பல பேர் வந்து இல்லைன்னு தான் சொல்றாங்க. நம்ம சேதுக்கு ஒரு மாதிரி சலிச்சு போயிடுது. ஐயோ, ஆஹ் இந்த ஆதாரம் கிடைக்கலன்னா கண்டிப்பா போஸுக்கு அந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அதாவது அந்த முயற்சியை கைவிடாம இன்னும் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஆஹ் இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேருமே ஆமாங்கண்ணே, ஆஹ் ஒரு பொண்ணு காட்டுக்குள்ள போயிட்டு மருந்தெல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்துச்சு. அந்த அந்த நேரம் பார்த்து ஆஹ் யாரோ ஒருத்தர் தலைமையிலேயே அடிச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட இருந்து மருந்தெல்லாம் கொ- கொண்டு போயிட்டாங்க. அதை என் கண் ரெ- ரெண்டு கண்ணால நானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சேதுக்கு அப்பதான் உயிரே வருது. ஐயோ ரொம்ப நன்றிம்மா, இந்த இந்த விஷயத்த கேட்கறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் வந்தேன். இந்த விஷயத்த வச்சு நிறைய விஷயம் எங்க எங்க வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்த வந்து எங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஓ, உங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட பொறுமையா சொல்லிட்டு ஆஹ் அவங்கள ரெண்டு பேருமே ஊருக்கு கூட்டு போறதுக்கு அவங்க கிட்ட பெர்மிஷன் கேக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இங்க பாருங்க, நான் இந்த உண்மையை சொல்றதால உங்க வீட்டுல நல்லது நடக்குதுன்னா கண்டிப்பா நான் வந்து உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது பயங்கர சந்தோஷமா, உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கூட்டிட்டு ஆஹ் அதாவது வீட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி வந்துட்டு காவியாக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாரு காவியா, இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாத, என்னோட பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அவனுக்கு என்ன தண்டனை வேணா கொடு, ஆனா இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க ஆண்டி, ஆஹ் நீங்க சொல்றதுக்காக நான் இப்போ சும்மா வர்றேன், ஆனா உங்க பையன் உங்க பையன் மாதிரி ஒரு பொம்பளை பொறிக்க நான் பார்த்ததே கிடையாது. எல்லார்கிட்டயும் வசனமா பேசி அவங்களை எப்படி மயக்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கான், இதனாலதான் அவங்க பையன் இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா காவியா, அதாவது என்னதான் இருந்தாலும் என்னோட பையனை என் கண்ணு முன்னாடியே திட்டும் போது எனக்கு கஷ்டமா இருக்காதா? இங்க பாருமா காவியா, என்னோட பையன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் இல்ல நல்லா சொல்லல, அவனை கண்டிப்பா நான் கண்டிச்சு வைக்கிறேன், இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்துறேன்னு சொல்லவே சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல கேக்குறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை மட்டும் நான் நிறுத்த மாட்டேன், ஆஹ் ஏன்னு ஏன்னு மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, ஆனா இந்த கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி உங்க பையனுக்கு நான் ஒரு பெரிய தண்டனையா கொடுக்க போறேன், அந்த பெரிய தண்டனையில உங்க பையன் ரொம்ப கஷ்டப்பட போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி ஒரு பக்கம் கணக்கு போடுறாங்க, இந்த கல்யாணம் மட்டும் நடந்தா போதும், அதுக்கப்புறம் உன்னை எப்படி அடக்கிறது என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஈஸ்வரி ஒரு பக்கம் கணக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் பாரு மருமகளே, நான் எனக்கு எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், நீ கல்யாணத்தை நிறுத்தக்கூடாது, என்னோட பையனுக்கு அவன் பண்ண தப்புக்கு நீ என்ன தண்டனை வேணாலும் கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை நம்ம காவியா இருந்துட்டு எதுவுமே ஃபோ சொல்லாம ஃபோனை வச்சிடறாங்க.
அதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்துரு. இங்க பாருடி, இவ என்ன மாமியாருன்னு மாதிரி மதிக்கவே மாட்றாடி, இவ இவளுக்கு தான் நான் மருமகளா இருக்கிறேன் போல, அந்த மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இந்த கல்யாணம் நடந்து முடி முடியறதுக்காக தான் இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டா மட்டும் போதும். எப்படியோ சேத நம்ம மயக்கம் போட வச்சுட்டோம், அவன் நாளைக்கு காலையில வரைக்கும் எழமாட்டான்னு தெரிஞ்சிருச்சு. ஆஹ் இங்க பாரு, இங்க பாரு சித்ரா, இந்த இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சிடணும். அதே மாதிரி நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு இல்ல, அந்த காசையும் நம்ம டக்குன்னு வாங்கிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம போஸ் இருந்துட்டு சிற்றரசை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சிற்றரசு இருந்துட்டு அதாவது போஸை பார்த்துட்டு, மாப்பிள்ள வா வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க, என்ன பார்த்தும் கூட பேசாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா பேசுவோம். நம்ம போஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. ஐயோ என்ன இவரு நார்மலா பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ராஜாங்கம் வராங்க. வந்த உடனே ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆ வா வா சிற்றரசு வா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லையா மாப்பிள்ளை கிட்ட இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன், மாப்பிள்ளைக்காக நான் போடுறது அப்படின்றாங்க. இதை கேட்ட போஸுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. அப்படியா மாமா, என்ன நகை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு தேவையான நகை எல்லாத்தையும் அங்க வச்சிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டுட்டு நீங்க உங்களுக்கு தேவையானதா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, எதுக்கு சிற்றரசு இதெல்லாம் ஆஹ் இதெல்லாம் எதுக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா, என்னோட மாப்பிள்ளைக்கு நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் இது எல்லாத்தையும் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஈஸ்வரி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே, அடடே சம்மந்தி எப்போ வந்தீங்க, ஆஹ் என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பயங்கர சந்தோஷத்தோடு வராங்க. வாங்க சம்மந்தி, மாப்பிள்ளைக்கு இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன், இந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டு தான் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வ வரணும் அப்படின்றாங்க. ஆஹ் சரிங்க சம்மந்தி, கண்டிப்பா என்னோட பையனுக்கு இதெல்லாம் போட்டு விட்டுறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சம்மந்தி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம். அந்த நேரம் பார்த்து நம்ம சாவித்திரியும் வராங்க. வந்த உடனே சாவித்திரி கிட்ட, ஆஹ் இங்க இங்க பாருங்க, என்னோட என்னோட பையனுக்காக எவ்வளோ நகை கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஷா சாவித்திரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ இந்த கல்யாணத்தை நிறு நிறுத்திடுவான்னு பார்த்தா இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியுது, எதனால என்னம்மா இந்த கல்யாணம் நடந்துரும் போலியே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக எவ்வளவோ பிளான் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணாங்க, ஆனா பேக் ஃபயர் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்க இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரு இங்க பாரு போஸு, நாளையில இருந்து உன்னோட வாழ்க்கை புதுசா புதுசா ஸ்டார்ட் ஆக போகுது, நாளையில இருந்து உன்னோட வாழ்க்கையே வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போறதை மட்டும் பார்க்கணும் சரியா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட போஸ் இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க பெரியப்பா, நீங்க எல்லாம் என் கூட இருக்கிறப்ப கண்டிப்பா என்னோட வாழ்க்கை நல்லதா இருக்கும், கண்டிப்பா நீங்க எல்லாருமே என் கூட இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எனக்கு டென்ஷனா தான் இருக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மாமா மாமா அப்படின்றாங்க. என்ன என்ன ஆச்சு ஈஸ்வரி, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக எத்தனையோ பேர் பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்றாங்க. அப்படியா ஈஸ்வரி, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக யார் என்ன பண்ணது சொல்லு ஈஸ்வரி, நான் பாத்துக்கிறேன் அவங்கள அப்படின்றாங்க. இல்ல மாமா பரவாயில்ல, அவங்கள எல்லாம் நானே சமாளிச்சுக்கிறேன், இந்த கல்யாணம் சீக்கிரமா நடந்து முடிஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், ராஜாங்கம் இருந்துட்டு யார் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாவித்ரி இருந்துட்டு பயங்கரமான ஒரு டென்ஷன்ல தாமரை கிட்ட போயிட்டு, இங்க பாரு தாமரை, இந்த கல்யாணம் ஏன் நான் நிக்கல, ஆஹ் காவிய போயிட்டு ஏன் இந்த கல்யாணத்தை நிறுத்தல, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவளுக்கு கண்டிப்பா ரொம்ப கோவத்துல தான் போனா, ஆனா இப்படி ஒண்ணு நடக்கணும்னு நினைச்சு கூட பாக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம சாவித்ரி மேல பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இவ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, இவளை நான் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு, மா என்னாச்சுமா, எதுக்காக இப்படி உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இந்த சாவித்ரி என்னெல்லாம் பண்றா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இங்க பாருமா, நீ எதை பத்தியுமே கவலைப்படாத, எதுக்காக இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க, நீ டென்ஷனே ஆகாத சரியா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். ஆஹ் நான் நம்ம காவிய கிட்ட பேசிட்டோம்ல, காவியவும் இந்த கல்யாணத்துக்காக ஒத்துக்கிட்டா, அதுக்கப்புறம் எதுக்காகம்மா நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற, இல்லடி இதை இதை தாண்டியும் ஏதாச்சும் பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்றாங்க. இல்லம்மா கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ராஜாங்க இருந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சிற்றரசு சிற்றரசு இருந்துட்டு இங்க இங்க பாருங்க, நாளைக்கு காலையில கண்டிப்பா கரெக்ட் டைமுக்கு நான் இந்த கல்யாணம் நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா ஏற்பாடுமே பண்ணிடுறாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, நாளைக்கு காலையில கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு தா தாமரை கிட்ட, இங்க பாருடி, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், ஆனா அந்த காவிய பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காடி, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாமரை இருந்துட்டு, இங்க பாருமா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, இந்த கல்யாணம் நடக்க நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் பொறுத்திருந்து பாக்கலாண்டி, கண்டிப்பா ஏதாச்சும் நடந்து இந்த கல்யாணம் நிருந்து நின்றுடும்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் தாமர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதாவது மாப்பிள்ளையை அழைக்கிறதுக்கும் வந்துடுறாங்க. மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம சேது இருந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ரொம்பவே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா வந்துகிட்டு இருக்காரு. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடணும், தன்னோட அப்பா வந்து யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனா வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட மாப்பிள்ளை அழைக்கிற போகும்போது, இங்க பாருங்க மாமா, நீங்க இப்போவே அதாவது போஸுக்கு தர வேண்டிய ஒரு கோடி ரூபாய் நீங்க இப்பவே கொடுத்துக்கிட்டே கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்றாங்க. இங்க பாருமா ஈஸ்வரி, நீ ரொம்ப அவசரப்படுறேன்னு நினைக்கிறேன். கா-, தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தானே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், கண்டிப்பா நான் கொடுத்துருவேன். எதுக்காக நீ இப்படி இவ்வளோ அவசரப்படுறேன்னு எனக்கு தெரியல. இல்ல மாமா, இப்பவே நீங்க கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல, அதனாலதான் இப்படி இப்படி கேட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சாவித்திரி இருந்துட்டு என்ன மதனி எதுக்காக இவ்வளோ அவசரப்படுறீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவோ டைம் இருக்கு, ஆஹ் இப்பவே நீங்க அவசரப்பட்டா எப்படி, கண்டிப்பா உங்ககிட்ட அவரு காசு அம்மா அண்ணன் காசு கொடுத்துருவாரு, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஆஹ் தாமரை இருந்துட்டு என்னம்மா இப்பவே இவ்வளோ உஷாரா இருக்கா பாருமா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்துரும் போலமா, ஏ கம்முன்னு இர்றி, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு கோவிலுக்கும் போயிடுறாங்க. கோவிலுக்கு போயிட்ட உடனே ஆஹ் எல்லா பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே கல்யாணத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயரும் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, மாப்பிள்ளையும் வர வச்சிடறாங்க. நம்ம சேது வந்துட்டு ரொம்பவே அவசர அவசரமா ஆஹ் வந்துகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தமிழுக்கு கால் பண்றாங்க. தமிழ் வந்துட்டு ஆ சொல்லுங்க என்னாச்சு, எதுக்காக கால் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், இந்த கல்யாணத்தை மட்டும் நடக்க விடாத, ஆஹ் அப்பா கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதாவது ஆஹ் காட்டுக்குள்ள நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஆஹ் அவங்க கிட்ட சொல்றதுக்காக நான் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்போ ஆதாரத்தோட போஸ் பண்ண வேலை எல்லாத்தையும் நான் அப்பா கிட்ட நிரூபிக்கணும், அதுக்காக நீ இந்த கல்யாணத்தை கொஞ்ச நேரம் நடக்க விடாம பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க நீங்க, ஆதாரத்தோட நிரூபிக்கிறீங்களா? இப்போ நீங்க அந்த காட்டுக்கா போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த போயிட்டு கல்யாணத்தை நிறுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்ட சொல்லுவோம். அதுக்கப்புறம் சரிங்க நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைய வர வச்சு ஆஹ் அதாவது யாரு ஐயரு வந்து எல்லா மந்திரத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பொண்ணு வர சொல்லுங்க அப்படின்ற வார்த்தையும் வருது. இதை கேட்ட தமிழ் செல்விக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, பொண்ணையும் அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிடறாங்க. உட்கார வச்ச உடனே நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே அவசரமா ஓடி வராங்க. ஆஹ் நம்ம ஐயர் இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு ஐயர்கிட்ட உட்காந்து, ஐயர் இங்க பாருங்க சாமி, சீக்கிரமா இந்த கல்யாணத்தை நடத்த முடிச்சாகணும், இந்த கல்யாணத்தை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்ய, அதாவது மந்திரத்தை சொல்லி தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா டென்ஷனா இருக்கிறத பார்த்தா நம்ம சன்னாசி இருந்துட்டு, என்ன ஈஸ்வரி என்னாச்சு உனக்கு, எதுக்கு இவ்வளோ டென்ஷனா இருக்கிற, இவ்வளோ டென்ஷனா இருந்து நான் எப்பவுமே பார்த்தது இல்லையே, எதுக்காக இவ்வளோ டென்ஷன் உனக்கு, எந்த டென்ஷனுமே ஆகாத, எதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகணும், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைங்க, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குது, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்றேன், சீக்கிரமா தாலி எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐயர் இருந்துட்டு தாலி தாலி யார் எடுத்து கொடுக்கறது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு தாலி எடுத்து கொடுக்கறதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் என்ன, தாலியும் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம ராஜாங்கத்துக்கு ஆஹ் ராஜாங்கம் இருந்துட்டு தாலி எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து தமிழ் வந்து ஆஹ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஈஸ்வர் இருந்துட்டு ஆஹ் பயங்கர ஷாக்கோட யாருன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. தமிழ் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பயங்கர ஷாக்கோட, என்னடி எதுக்காகடி கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்ற, ஆஹ் இங்க பாருங்க மாமா, நீங்க தாலியை கொடுங்க, ஆஹ் போஸ் தாலியை தாலி கட்டிட்டதுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம், இங்க பாருங்க நீங்க தாலியை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இந்த கல்யாணத்தை நடக்க நடக்க வைக்காம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க, மாமா வராங்களா, மாமா வந்ததுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை நடத்திக்கலாம்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருடி, என்னடி என்னோட பையன் நல்லா இருக்கிறது உனக்கு புரிய பிடிக்கலையாடி, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இங்க இங்க பாருங்க இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லி சேது மாமா தான் சொல்லி சொல்லிவிட்டாரு, அதனாலதான் நானு இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன். இப்போ மாமாக்கு ஃபோன் பண்ணாராம், ஆனா மாமா போனுக்கு ரிங்கே ரிங்கே போலன்றதுக்காக தான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னாங்க, அதனாலதான் நான் இப்போ கல்யாணத்தை நிறுத்துறேன் அப்படின்றாங்க. சாவித்திரிக்கு பயங்கர சந்தோஷம். இங்க பாருடி இந்த கல்யாணம் நிறு நிக்க போகுதுன்னு எனக்கு தெரியும், ஆஹ் பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம அது காவியா இருந்துட்டு போஸு கிட்ட இங்க பாருடா, இன்னும் நீ என்னென்ன தப்பெல்லாம் பண்ணி வச்சிருக்க, நீ உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப அருவெருப்பா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு ஸ்வீட் பேபி, நான் எதுவும் பண்ணல பேபி, எதுக்காக பேபி என்னை நம்பாம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன என்ன போய் நீ நம்பாம இருக்கலாமா, ஏன் பேபி இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏ சின்ன ஏ சி நிறுத்தடா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு இப்படியெல்லாம் உன்னால எப்படி பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்க பாரு, எதுக்காக இவ்வளோ நேரம் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியாச்சு, கல்யாணத்துக்கு கல்யாணம் அதாவது தாலி கட்டிட்டுட்டோம், அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு சொல்லிட்டு பேசிடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட ஐயா என்ன ஐயா இப்படி ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை ஏன் ஐயா நடத்தணும், இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் சிற்றரசு இப்படி எல்லாம் பேசுற, கல்யாணத்தை போய் நிறுத்த முடியுமா, நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் வெயிட் பண்ணலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. ஐயோ இந்த கல்யாணத்தை வச்சு தானே நம்ம அமைச்சர் ஆகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சிற்றரசு இருந்துட்டு ஆஹ் அதாவது ராஜாங்கத்துக்கிட்ட இங்க பாருங்க ஐயா, முகூர்த்த நேரம் முடிய போகுது, இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் ஆஹ் இங்க பாருமா, இது கல்யாணம் அதாவது முகூர்த்த நேரம் முடிய போகுது, அதனால இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா என்ன விஷயம்னு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு தாலி எடுத்துட்டு போஸ் கட்டை கொடுக்குறாங்க. போஸ் கட்டை கொடுத்து தாலியை கட்டவும் வைக்கிறாங்க, கட்டியும் கட்டிடுறாங்க. இதை பட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா சந்தோஷமாயிடுது. அப்பாடி இந்த கல்யாணம் நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு அந்த ஒரு கோடி ரூபாவை கொடுக்கறதுக்கு போறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம போஸும் வந்துடுறாரு. வந்த உடனே நம்ம போ அதாவது சேதுவை பார்த்தது பார்த்த உடனே நம்ம சேது இருந்துட்டு அப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்காக வந்துட்டான் போலயே, இன்னும் ஒரு கோடி ரூபாய் நான் தன்னோட கைக்கு வந்து கூட சேரலையே, இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றதுக்காக ரொம்பவே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா ஆஹ் மணமேடைக்கு போறாங்க. போன உடனே இங்க பாருங்கப்பா, நீங்க போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க தேவையே இல்லப்பா அப்படின்றாங்க. என்ன செய்த சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாப்பா போஸ் உங்களை காப்பாத்திருந்தா தானே இந்த இந்த சன்மானத்தை அவனுக்கு கொடுக்கணும், இப்போ அவன் எந்த எந்த ஒண்ணும் எதுவுமே பண்ணலைன்னா நீங்க எதுக்காக அவனுக்கு கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு என்ன சேது, என் பையன் நீ என் பையன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா சேது, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ராஜாங்க இருந்துட்டு என்ன சேது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குவோம். அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, போஸ் உங்களை காப்பாற்ற கிடையாது, உங்களை காப்பாத்தினதே தமிழ் தான். தமிழ்கிட்ட இருந்து மருந்தெல்லாம் கொண்டு வந்துதான், அதாவது தமிழ் தமிழ் காட்டுக்குள்ள இருந்து தமிழ் மருந்து கொண்டு வந்துட்டு இருக்கப்போ சேது அதாவது போஸ் போயிட்டு ஆஹ் தமிழோட தலைமையிலேயே கட்டிய வச்சு அடிச்சுட்டு அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்துதான் நம்ம கிட்ட கொடுத்துருக்கான். இப்படி ஒரு வேலையை பண்ணி தான் ஆஹ் இப்படி ஒரு வேலையை பண்ணி தான் நம்ம கிட்ட ஆஹ் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக தகுதியே இல்லாம பாராட்டுக்கும் பதவிக்கும் ஆசைப்படுறான்ப்பா, இப்படி ஒருத்தனுக்கா நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன போசு சேது சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, இப்போ என்னோட பையன் நல்லா இருக்கான்றதுக்காக பொறாமையில இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் தன்னோட தன்னோட தனக்கு கொடுக்கலையன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவன் அவன் சொல்றதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு? எந்த ஆதாரமுமே இல்லாம எப்படி இவன் அதாவது போசு மேல இப்படி ஒரு பழிய போட முடியும்? இப்படி ஒரு பழிய போடவே முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இங்க பாருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, என்னோட தலைமை என்னோட தலையில கட்டிய வச்சு அடிச்சுட்டு என்னை மயக்கம் போட வச்சுட்டு என்கிட்ட இருந்து மருந்தை கொண்டு போயிட்டு நான் தான் இந்த மருந்தை கொண்டு வந்தேன்னு ஒரு பெருமையை பேத்துக்கிட்டுறதுல என்ன உங்களுக்கு இருக்கு சொல்லுங்க? இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டு உங்களுக்கு வெக்கமா இல்ல அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி பயங்கர டென்ஷனோட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுது. இப்படி ஒரு வேலையை பண்ணி தான் என்கிட்ட இருந்து ஒரு கோடி ரூபாய் வாங்க பார்த்தாங்களா, நான் இவன்கிட்ட ஏமாற பார்த்தனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சன்னாசி இருந்துட்டு ஆஹ் இங்க பாரு சன்னாசி, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பா நீங்க அண்ணன் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, எனக்கும் ஒண்ணும் புரியாம தான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு எனக்கும் புரியல, எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கானோ எனக்கும் தெரியல. ஆஹ் இங்க பாரு சேதோ, நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நீ சொல்றது உண்மைனா அதுக்கு ஆதாரம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பா ஆதாரம் இல்லாம நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நான் ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன். இப்போ கா அந்த இந்த மருந்தை கொண்டு வந்த காட்டுக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கேன், இதை நேர்ல பார்த்தவங்களவே கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்காவையும் அண்ணனையும் கூட்டு கூட்டு வந்து எல்லார்கிட்டையும் பேச வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த அம்மா தான் மருந்து கொண்டு வந்துட்டேன் மருந்து கொண்டு வந்துட்டேன்னு காட்டுக்குள்ள கத்திக்கிட்டே வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து இவர் போயிட்டு ஆஹ் அதாவது பின்னாடி நின்று தலைமையிலேயே கட்டையை வச்சு அடிச்சுட்டு அவங்க கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாரு. இதை பார்த்துட்டு ஆஹ் நாங்க தான் இந்த பொண்ணை காப்பாத்தி எடுத்துட்டு போய் இந்த அண்ணா கிட்ட கொடுத்தோம் அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. இங்க பாரு இங்க பாருடா போஸ், இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட போஸ் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாருங்க பெரியப்பா, இவங்க சொல்றதெல்லாம் போய் நான் நல்லா இருக்கேன்றதுக்காக இப்படி எல்லாம் பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. இங்க பாருடா போஸ், நீ சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்க பாருடா, நீ இவ்வளவு பெரிய பொய் சொல்லி இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்துட்டு இப்போ நான் எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டே இருந்தா எப்படிடா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பண்ணிட்டு ஆஹ் அதாவது செய்யாத உனக்கு தகுதியே இல்லாம பதவிக்கும் பதவிக்கும் பணத்துக்கும் ஆசைப்படுறிய, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சிற்றரசும் காவியாவும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்கப்பா, எனக்கு இப்படி ஒருத்தனோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களாப்பா, என்னோட வாழ்க்கையே அழிஞ்சிருச்சு. அதாவது நான் மொதல் பல பண்ண கல்யாணத்துல தான் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு நான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்தேன். ஆனா இப்படி ஒருத்தனை இப்படி ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களேப்பா, என்ன என்ன என்னோட வாழ்க்கையவே அழிச்சிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சிற்றரசு இருந்துட்டு, இங்க பாருங்க ஐயா, உங்களை நம்பி தானே எனக்கு நான் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா இப்படி ஒருத்தனுக்கு என்னோட பொண்ணை கொடுக்கறதுக்கு நீங்க எப்படி சம இப்படி எப்படி என்கிட்ட சம்மந்தம் வாங்குனீங்க, எனக்கு புரியல. என்னோட பொண்ணை அழிக்கிறதுக்காகவே, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவே நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்களா, நீங்க பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவன் இது மட்டும் தான் பண்ணானா, இவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவியா இருந்துட்டு, இங்க பாருங்க அங்கிள், இவன் பண்ணதெல்லாம் நான் சொல்றேன், தாமர்கிட்ட தப்பா நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த அரிவாவை எடுத்துட்டு, இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்க, உனக்கு வெக்கமா இல்ல, நீ திருந்திட்ட திருந்துட்டேன்னு நினைச்சிருந்தேன், நீ திருந்துட்டேன்னு நினைச்சு உன்னோட வாழ்க்கைக்கு முன்னேறணும்னு நினைக்கிறதுக்காக, நீ முன்னேறணும்னு நீ முன்னேறன்றதுக்காக நான் என்னென்னலாம் பண்ணேன், எது உன்னை ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருந்தேன். ஆனா இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பண்ணியிருக்கே, அதுவும் அந்த மாசமா இருக்க புள்ளியே காட்டுக்குள்ள நடு காட்டுக்குள்ள வச்சு தலைமலையை அடிச்சுட்டு வந்திருக்கே, அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆயிட்டு இருந்தா என்னடா பண்ணிருப்பேன், அதுதான் எதுவும் ஆகல இல்ல பெரியப்பா அப்படின்றாங்க. எதுவும் ஆகலையா, எப்படா உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது, எப்படா உன்னால பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோட அருவாவை எடுத்து அதாவது போசுவை வெட்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா, என்னோட பையனை எதுவும் பண்ணிடாதீங்க மாமா, என்னோட பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டா, இதனால் வரைக்கும் ஆஹ் இதனால் வரைக்கும் தன்னோட அதாவது இதனால் வரைக்கும் ஆஹ் அதாவது மருந்து கொண்டு வந்தது இதனால் வரைக்கும் போ அதாவது சேது போசு தான் இந்த மருந்தை கொண்டு வந்ததுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இதனால் வரைக்கும் நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ், என்னோட பையன் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, இப்போதான் என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்குது, அந்த நேரம் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, இவன் நல்லா சும்மாவே விடக்கூடாது, போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும், இப்படி ஒருத்தன் நம்ம ஊரில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவே கூடாது, எதுக்காக இப்படியெல்லாம் இருக்கான், இவன் இப்படி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனோடு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம ராஜாங்க இருந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இவனை இனிமே ஸ்டேஷனில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸும் வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. இங்கே பாருங்க மாமா, இன்னைக்கு தான் என்னோட பையன் பையனுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னு பார்த்து இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுறீங்களே, இங்கே பாரு ஈஸ்வரி, உன்னோட பையன் தப்பு பண்ணதுக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும், எத்தனையோ முறை அவனுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, அவன் ஆனால் அவன் எதுலையும் திருந்துற மாதிரி தெரியல, இப்படி திருந்தாத ஒருத்தவனை நான் என்ன பண்ணுவேன் சொல்லு, இப்படி திருந்தாதவனுக்கு இப்படிதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்காகலாம் நான் இப்படியெல்லாம் பண்ணல, ஆனா நீங்க யாரு கூடயுமே ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு பயங்கர டென்ஷனா, இவன் என்கிட்டயே வந்து பேசினா இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்துக்காக எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் இனிமேல் ராஜ வாழ்க்கை வாழ போறேன், அதெல்லாம் பார்த்து நீங்க வயிறு எரிய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் என்கிட்ட வந்து சொன்னான். ஆனா இப்படி ஆணவத்துல ஆடாதடா, உனக்கு உன்னோட ஆணவம் தான் உன்னோட அழிவே அப்படின்னு சொன்னேன். இவன் ஆணவத்துல ஆடாம இருந்தேன்னா கண்டிப்பா இவன் நல்லா இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஆஹ் தமிழ்ச்செல்வி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மலர் இருந்துட்டு பயங்கரமா ஒரு மாதிரி நம்ம சேது போசுவா பார்க்கவும் போஸுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் இருந்துட்டு போஸை அதாவது விலங்கு போட்டுடுறாங்க. இதை பார்த்தா ஈஸ்வரிக்கு பயங்கரமா அழுக வந்துடுது. இங்க பாருங்க, என்னோட பொண்ணை அழுக வைக்காதீங்க, என்னோட பையனை என்ன பையன் என்னோட பையனை விட்டுருங்க, என்னோட பையன் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தம்ம நம்ம ராஜாங்க இருந்துட்டு இங்க பாருங்க, இவனை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்னாசி இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, இனிமே நீயும் நீயும் இந்த வீட்டுக்கு வரவே வராத, உன்னாலதான் உன்னோட பையன் இப்படியெல்லாம் இருக்கிறான், இனிமே உன்னோட பையனும் சரி நீயும் சரி இனிமே இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்க இருந்துட்டு அதாவது யாரு ச நம்ம சிற்றரசை பார்த்து இங்க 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 பாரு சிற்றரசு, என்னை மன்னிச்சிரு, ஆனா இப்படி ஒரு கேவலமான புத்தியோட இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல, உன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன், ஆனா இப்படி ஒருத்தன் இப்படி ஒரு புத்தியோட இவன் இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல, என்ன மன்னிச்சிரு சிற்றரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சிற்றரசு வந்துட்டு ஆஹ் பயங்கரமான ஒரு இங்க பாருங்க இங்க இங்க பாருங்க ஐயா, உங்களை நம்பி தானே என்னோட பொண்ணோட வாழ்க்கையை நான் அர்ப்பண என்னோட பொண்ணோட வாழ்க்கையை உங்க அதாவது உங்களோட தம்பி பையனுக்கு கொடுக்க நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சுட்டீங்களே, என்னோட பொண்ணிய என்னோட பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக தானே நீங்க இப்படி பண்ணீங்க, நீங்க ஒரு அமைச்சரா இருந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணலாமா, உங்களுக்கு மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட சேது இருந்துட்டு இங்க பாரு சேது, ஆஹ் இங்க பாரு சேது, இப்படி ஒரு விஷயத்த நீ கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றியா, நீ இந்த ஒரு விஷயத்த இப்படி சொல்லலைன்னா கண்டிப்பா இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது, இப்படி ஒருத்தனுக்கு தன்னோட பொண்ணை கட்டி கொடுத்துட்டோமே நினைச்சு சிற்றரசு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்துப்பாரு. ஆனா இங்க பாருங்கப்பா, ஆனா தாலி தான் கட்டியாச்சே, தாலி கட்டிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டே நம்ம ராஜாங்க இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிற்றரசு ஒவ்வொரு வார்த்தையா கேட்க கேட்க நம்ம ராஜாங்கத்துக்கு அந்த வார்த்தையெல்லாம் கேட்கவே முடியல, ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிற்றரசு இருந்துட்டு பயங்கர டென்ஷனோட அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு அதாவது சன்னாசி இருந்துட்டு அண்ணன் என்னோட பையனாலதான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆஹ் இவ்வளோ பெரிய அவமானம் வந்துச்சு, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஆஹ் நம்ம மோகனாக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மோகனா இருந்துட்டு சன்னாசிக்கு இருந்துட்டு வந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க உங்க உன்னோட பையனுக்காக என்னோட புருஷன் எத்தனையோ முறை அசிங்கப்பட்டும் அவமானப்பட்டும் தான் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது பண்ண வேலையால த தன்னோட கல்யாணமே நின்றுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க ஈஸ்வரி இருந்துட்டு இனிமே இந்த குடும்பத்தை பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு